TubeTamil காணொளி நேயர்களுக்கு இனிய இரவு வணக்கம். டென்மார்க் நாட்டிலே நாடகங்களை நடிப்பது பிள்ளைகள் சரளமாக தமிழ் மொழியை பேச உதவியாக இருக்கும் என்று கருதப்படுகின்றது. அந்த வகையிலே இலக்கிய நாடகங்களில் ஆர்வம் பரவலாக ஏற்பட்டு வருகின்றது. கிரீன்செட் நகரத்திலே சுமார் இருபத்தி ஐந்து வரையான மாணவ மாணவியர்கள் இராவணன் என்கின்ற நாடகத்தை பழகி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நாடகத்திலே அவர்கள் நல்ல தமிழில் உரையாடுவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறு நாடகங்களை பழகுகின்ற காரணத்தினால் தமிழ் மொழியை வகுப்பறையில் படிப்பதை விட மிக விரைவாகவும் இலகுவாகவும் சரளமாகவும் தமிழ் மொழியை பேச முடிகின்றது என்கின்றார்கள் இன்றைய பெற்றோரும் ஆசிரியர்களும். அந்த வகையிலே சில வாரங்களுக்கு முன் அல்லது சில மாதங்களுக்கு முன்னதாக ஃப்ரெடேசியா நகரிலே வேலு நாச்சியாரை அடிப்படையாக கொண்ட ஒரு பிரம்மாண்டமான நாடகம் நடைபெற்றது. வரும் ஆகஸ்ட் மாதம் டென்மார்க் கலைஞர் சங்கம் பெரும் நாடகத்தை சுமார் நூறு பேர் வரை நடிக்கக்கூடிய நாடகத்தை மேடையேற்ற இருக்கின்றது. இவ்வாறு நாடகங்களை மேடையேற்றுவதன் மூலமாக தமிழறிவை வளர்க்க முடியும் என்கின்ற பாதையிலே இன்று இராவணன் நாடகத்தினுடைய கலைஞர்களை சந்திக்க இருக்கின்றோம்.
வணக்கம்.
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 முதலில் உங்களுடைய பெயர்களை சொல்லுங்கள்.
எந்த பேர் துஷ்யந்தி.
யெனி ஜெயக்குமார். செவந்தி.
ஜெயக்குமார் துரை.
நீங்கள் இந்த அரங்கிலே நிறைய பெண்கள் ஆண்கள் நிறைய பேர் இருக்கின்றீர்கள். எதற்காக கூடியிருக்கின்றீர்கள்?
நாங்கள் இராவணன் நாடகம் ஒன்று போட போகிறோம் ஸ்டுவர்ட்டில்.
எத்தனை பேர் மொத்தம் அந்த நாடகத்தில் நடிக்கின்றீர்கள்?
நாங்கள் இருபது பேர்.
இருபது.
இருபது பேர் நடிக்கின்றீர்கள்.
இருபத்தி அஞ்சு.
இருபது.
நாடகம் இருபத்தி ஐந்து பேர். இந்த நாடகத்தில் எத்தனை ஆண்கள் எத்தனை பெண்கள் நடிக்கிறார்கள்?
கிட்டத்தட்ட பாதி பாதி.
பாதி.
பாதி பாதி.
பாதி பாதி. ஆமாம், இருபத்தி ஐந்து பேர் கொண்ட இராவணன் என்கின்ற நாடகத்திலே பன்னிரண்டுக்கு மேல் பெண்கள் நடிப்பதற்கு முன் வந்திருக்கின்றார்கள் என்றால் அது ஒரு வரவேற்கக்கூடிய விடயம்.
மகி- மகிழ்ச்சியான விடயம்.
அப்படித்தான் மகிழ்ச்சியான விடயம் தாயகத்தில் இருக்கின்ற மக்களுக்கு.
ஆமாம். ஆ.
இன்றைக்கு நாடகம் நடிப்பதற்கு பொதுவாக பெண்கள் வருவதில்லை, ஆண்களோடு சேர்ந்து நடிப்பதற்கு வருவதில்லை. ஆனால் அந்த வகையில இன்றைக்கு நீங்கள் முன் வந்திருக்கின்றீர்கள் என்றால் அதற்கு ஏதாவது சிறப்பு காரணங்கள் இருக்கிறதா? அங்கே ஸ்பெஷலா எதுவும் சொல்ல இருக்குதா ஜெனி?
ஸ்பெஷலாக வந்து இப்போ நாடகத்துக்கு ஆட்களும் குறைவு.
ஆ,
இப்போ பெண்கள் தான் இப்போ ஆம்பளை வேஷம் போட்டு நடிக்கிறார்கள்
அப்படியா?
ஓ யா.
சிறப்பாக. சிறப்பாக சொன்னால் பெண்கள் ஆண்களின் வேஷம் போட்டு நடிக்கிறார், அதான் சிறப்பான விஷயம்.
ஒரு காலத்தில் ஆண்கள் பெண்களுடைய வேடத்தை போட்டு நடிப்பதுதான் இலங்கையிலே கூடுதலான காலத்தில் நாடக மரபாக இருந்தது.
ஆ.
இப்பொழுது ஆண்கள் நாடகத்தில் நடிப்பது குறைந்திருக்கின்ற காரணத்தினால் பெண்களை ஆண்களாக வேஷம் போட வேண்டி இருக்கின்றது.
ஓ.
ஆ.
இதை ஆண்கள் கொஞ்சம் சிந்திக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். மற்றும்படி நீங்கள் முன்னர் முன்னர் நாடகங்களில் நடித்திருக்கின்றீர்களா?
இல்லை, முதல் நாடகம்.
இதுதான் முதல் நாடகம் நடிக்கிறீர்கள். அப்புறம் எத்தனை எவ்வளவு நேரம் வரும் இந்த நாடகம்?
நாற்பத்தி அஞ்சு நிமிஷம்.
நாற்பத்தஞ்சு நிமிஷம். இதுக்கு ஒலி, லைட்டிங்ஸ் அப்படியெல்லாம் இருக்குதா?
ஓ, எங்களுக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாம் ஒரு தனியாக ஒரு ஆள் போட்டிருக்கிறார்.
ம் ம் அப்படியா? ஆ, ஸ்பெஷலாக ஒரு ஆள் போட்டிருக்கார்.
ஸ்பெஷலாக ஒரு ஆள்.
அப்போ ஒளி ஒலி ஆடை அலங்காரம் யார்? ராவணனுக்கு உடுப்பு சரியான முக்கியமானது.
நாங்களே தான் எல்லாரும்
நாங்களே
எல்லாரும்
சேர்ந்து.
யா.
சேர்ந்து செய்றீர்கள். மிக உற்சாகம். நீங்கள் டென்மார்க்கில் பிறந்த நீர்களா இல்லை இலங்கையிலே பிறந்த நீர்களா? உங்களுடைய எங்கே நீங்க இலங்கை, நீங்கள்
நான் இலங்கையில் பிறந்தேன்.
இங்கே டென்மார்க்ல தான் பிறந்தேன்.
நீங்கள் இலங்கையில்.
இலங்கை.
நாங்கள்
நீ இலங்கை இலங்கை சொல்ல இருந்தாலும் நீங்க சின்ன வயதில் இங்கே வந்திருப்பீர்கள் என்று நான் நினைக்கிறேன்.
ஆ.
ஆனா இன்றைக்கு இவ்வளவு அழகாக தமிழை பேசுகிறீர்களே, அதுக்கு என்ன காரணம்?
பெற்றோரின் ஊக்குவிப்பும் இங்கே நல்ல அருமையான பாடசாலை ஒன்று இருக்கிறது.
இல்லை, நீங்கள் என்ன சொல்றீங்க? நீங்கள் தமிழை பேசுறதுக்கு வேறு என்னவோ காரணம் இருக்கணும். என்ன காரணம்?
இங்கே நிறைய தமிழாக்கள் இருக்கிற வழியா தமிழ் ஸ்கூல் எல்லாம் இரு வாய்ப்பு இருக்கு.
ம் போறபடியா
அப்போ அதில் சின்னலேருந்து போய் பழகி ஆ.
போய் பழகியாச்சு. அப்ப தமிழை நீங்க வீட்டுல பேசுறீங்களா இல்லாட்டி எங்க?
தமிழ் தமிழாக்களோட தமிழ் பேசுகிறேன்.
தமிழா கூட தமிழ் பேசுறீங்க, டெனிஸ்காரா கூட டெனிஸ் மொழியில பேசுறீங்க.
ஆ. ஆ.
ஆனா நீங்க பேசுற பொழுது டெனிஸ் மொழியும் தமிழ் மொழியும் கலந்து வராமல் சுத்தமாக தமிழ் வருது ஏன்?
கதைச்சு கதைச்சு பழகிட்டு.
கதைச்சு. அப்ப மற்ற பிள்ளைகளுக்கு தமிழை படிக்கணும் என்றால் நீங்க சொல்ற புத்திமதி என்னவா இருக்கும்? இப்படி நீ
வீட் வீட்டில் தமிழ் கதைங்க,
ஆ.
வீட்டுல தமிழ் கதை.
விரும்பி தமிழ்
விரும்பி தமிழ் கதை.
ஆ முக்கியமான விஷயம், விரும்பி தமிழை கதையுங்கள், விரும்பி தமிழ் பாடசாலைக்கு போங்கள்.
விரும்பி விரும்பி தமிழ் ஸ்கூலுக்கு போகணும்.
ஆகவே பெற்றோர் பிள்ளைகளை கொண்டே வலுக்கட்டாயமா தமிழ் பாடசாலையில விட்டால் அவர்கள் தமிழ் படிக்கிறது கஷ்டம்.
ம்.
அவர்கள் விரும்ப வேணும்.
ஆ.
அப்ப பிள்ளைகளுக்கு எப்படி விருப்பத்தை ஏற்படுத்துறது? பெற்றோருக்கு நீங்கள் ஏதாவது ஆலோசனை சொல்ல முடியுமா? எப்படி விருப்பத்தை உங்களோட பெற்ற உங்களுக்கு எப்படி விருப்பம் வந்தது?
அப்போ சொன்ன
பெற்றோர்கள ஊக்குவிப்பு.
ஆ.
ஏனெண்டா இப்போ நாங்கள் எங்களுக்கு ஊரில் நல்ல மாதிரி படிப்பிக்கிறதுக்கு சான்ஸ் கிடைச்சது.
ம்
அதே மாதிரி இப்போ இங்கேயும் படிக்கிறதுக்கு அவை அவைண்ட இப்போ டெனிஸ் பாச மொழியில் நல்லா படித்து கொண்டு வரணும்.
ம்
அதே மாதிரி இந்த தாய்மொழி இருந்தால் கற்றுக்கொண்டால் அவை எந்த பாசையும் சிறப்பாக கற்றுக்கொள்ளலாம்.
ம்
முக்கியம் தாய்மொழி அவைக்கு தேவை. எந்த நாட்டுக்காரர் இருந்தாலும் பரவாயில்லை, அவை இந்த தாய்மொழி கட்டாயம் இருக்க வேணும்.
ம்
தாய்மொழி படிச்சுட்டோன்னமோ இந்த எந்த மொழியும் படிக்கிறதுக்கு சரியான சுலபமாகவும் இலவமாக இருக்கும்.
ஈஸியா இலகுவாக இருக்கும். நீங்கள் என்ன படிக்கின்றீர்கள்?
நாங்கள் கிம்னேஷன்
கிம்னாசியம் போறீங்க. உங்களுக்கு நீங்கள் என்னவா வர விரும்புகின்றீர்கள்? என்ன தீர்மானிக்கிறீர்கள்?
இன்னும் தீர்மானிக்க.
நீங்கள் என்ன உங்களுடைய இறுதி இலக்கு என்ன?
நான் யூனிவர்சிட்டி படிக்கிறேன்.
எந்த என்ன
அந்த
ஆடியோலஜி படிக்கிறேன். அது காது சம்மந்தமான படிப்பு.
காது சம்பந்தமான ஒரு படிப்பு.
ஆ.
நீங்கள் ஆடியோலஜி என்றால் ஒலி, ஒலி டொல்பி சவுண்டு, அந்த ஒலியியல்.
ஆ. ம்.
நீங்கள்
நான் சோஷியல்
அசிஸ்டண்ட்டுக்கும் பிடிக்கும்.
படிச்சு கொண்டிருக்கீங்க. ஆ, சமூகவியல். நீங்கள் இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்?
நான் வேலை செய்து கொண்டிருக்கேன்.
வேலை செய்து கொண்டிருக்கிறீர்கள். மிகவும் நல்லது. ஒரு நாடக குழுவினரை டென்மார்க் கிரீன்ஸ்டட் நகரிலே ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரம் இருபத்தி ஐந்து பேர் நாடகம் பழகி கொண்டிருக்கின்றார்கள். அதுவும் ராவணன் நாடகம். அவர்களை நேரடியாக சந்தித்ததில் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
வணக்கம்.
உங்களை நாடக மேடையில் வந்து சந்திக்கின்றேன்.
சந்திக்கும்.
வணக்கம்.